Hi hello வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா famous social activist Nathan sir இருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம கூட எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாருன்னா, Gaza வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், வார் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இப்போ வந்து ரமலான் பண்டிகைக்கான நோன்பு வந்து மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. நோன்புன்றது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி சாப்பிடுவாங்க, அப்புறம் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சாப்பிடுவாங்க, ஃபாஸ்டிங் இருப்பாங்க.
அஸ்தமனம்.
இப்போ Gaza ல வந்து Israel ஓட ஒரு தற்காலிகமான ஒரு சமாதான போர் நிறுத்தம் வந்து ஐம்பது நாள் ஆயிருக்கு. ஜனவரியில் ஸ்டார்ட் ஆச்சு.
ம் ஜனவரி பத்தொன்பதுல சார்.
ஆமாம், இப்போ இந்த ஐம்பது நாள் முடிஞ்சு அவங்க வந்து ஆக்சுவலாக அன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் முடித்து ஃபாஸ்டிங் முன்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து Israel உடைய போர் விமானங்களும் ட்ரோன்ஸும் வந்து Gaza பகுதி ஃபுல்லாக வந்து குண்டு வீசி தாக்குறாங்க.
காலி.
எங்கெங்கே தாக்குறாங்கன்னா Gaza சிட்டி, அப்புறம் வந்து ரஃபா பார்டரு, அதன் பிறகு வந்து நார்த்து Gaza. அவங்க தாக்காத இடமே இல்லைன்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த செகண்ட் வரைக்கும் அதில் கொல்லப்பட்டவங்க வந்து நானூறுக்கு மேலே
ஓ, நேத்து பாத்தீங்கன்னா முந்நூறு வரைக்கும் இருந்துச்சு, இப்போ
இருந்துச்சு. இப்போ நானூறுக்கு மேலே. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ரபிள்ஸ் கீழே வந்து நிறைய பாடிஸ் வந்து மாட்டியிருக்கும், அதனால் வந்து உயிர் பலி அதிகரிக்கும் அப்படின்னா வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த Gaza பகுதி அப்படின்றது வந்து ஒரு குறுகிய பகுதி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அதனுடைய பரப்பளவு.
ம் ம்
பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தோரு லட்சம் இருபத்தோரு லட்சம் மக்கள் தான் அங்கே வந்து வாழ்கிறாங்க. அதில் செவன்டி பர்சன்ட் அகதிகள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் Israel உருவான போது தங்கள் சொந்த தாய்மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு அகதிகளாக இங்கே வந்த மக்கள் இருபது லட்சம் பேர்.
வந்தவங்க
இப்போ இந்த மூன்று ஆண்டுகள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி Israel வந்து போரை துவக்குது. ஃபர்ஸ்ட் வந்து Hamas போய் வந்து Israel ஐ பார்டரில் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்பது பேரை கொல்றாங்க. இரநூறு பணைய கைதிகளை வந்து பிடிச்சிட்டு வராங்க. இப்போ Hamas செய்ததை வந்து யாரும் நியாயப்படுத்தலை, அது ஒரு பயங்கரவாத செயல் தான்.
ம் ஆனா அது ஏன் சார் யாரும் நியாயப்படுத்தல?
ஏன் நியாயப்படுத்தலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னதான் வந்து Palestine மீது ஒடுக்குமுறை இருந்தாலும் நீங்கள் வந்து பதிலுக்கு வந்து சிவிலியன் மக்களை போய் வந்து நீங்கள் வந்து தாக்கக்கூடாது. இப்போ Hamas உடைய வெர்ஷன் வந்து என்னன்னா, அந்த Israel பார்டரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து இல்லீகல் செட்டிலர்ஸ், சட்டவிரோத குடியேறிகள்.
ம்
அதாவது எங்கள் தாய் மண்ணை வந்து ஆக்கிரமிச்சுட்டு அவங்க வந்து குடியேறி இருக்கிறாங்க, அவங்க சிவிலியன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. Israel இராணுவம், Israel அரசு வேண்டுமென்றே யூத மக்களை வந்து இங்கே வந்து எல்லையில் வந்து குடியமர்த்துகிறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தாக்கியிருக்கிறாங்க.
குடிய ஓ
ரெண்டாவது வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் நிலைக்கு வந்து வந்துட்டாங்க. அதாவது இந்த Palestine பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக வந்து ஓடிட்டு இருக்குது. ஆனால் இந்த உலகம் வந்து இதை கண்டும் காணாமலும் வந்து அமைதியாக இருக்குது. Israel இனுடைய அடக்குமுறையும் கொலை செய்வதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதை பற்றி ஒரு அட்டென்ஷன் வந்து வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விபரீத செயலை அவங்க வந்து செய்கிறாங்க. அது வந்து தவறு தான். ஆனால் பதிலுக்கு Israel வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த ஒன்றரை ஆண்டுகளில் நாற்பத்தெட்டாயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை வந்து படுகொலை செய்திருக்கிறது.
அப்பா.
இதில் வந்து பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் தான் வந்து அதிகம். ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. காயம் அடைஞ்சிட்டாங்கன்னா நம்ம என்ன நினைக்கக்கூடாதுன்னா ஏதாவது ஸ்க்ராட்சு அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன காயம் அப்படி கிடையாது. குழந்தைகளுக்கு ஒரு கால் இருக்காது. அப்புறம் ஸ்பைனல் கார்டு வந்து அடிபட்டு வந்து நகர முடியாமல் அப்படியே பெட்லேயே வந்து கிடப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு கை இருக்காது.
ஐயோ.
அப்புறம் வந்து பார்வையை வந்து பறி போயிருக்கும். இப்படி வந்து எண்ணிராத கொடூரங்கள் வந்து அந்த படுகாயமடைந்த மக்கள்கிட்ட வந்து பார்க்க முடியும். அவங்களுக்கு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான எந்த வசதியும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு Gaza ல கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது பெர்சன்ட் வந்து கட்டிடங்கள், குடியிருப்புகள், மருத்துவமனைகளை வந்து இடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ மக்கள் வந்து ஒரு டெண்டு கொட்டாயில் தான் வந்து தற்காலிகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து Gaza வினுடைய இடிபாடுகள் வந்து மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. முன்னாடி வந்து பா பார்த்தீங்கன்னா அந்த ரம ரமலான் ஃபாஸ்டிங் திறக்கிறதுக்காக நீளமாக ஒரு பெஞ்சு போட்டு அதில் மக்கள் வந்து கஞ்சி குடிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவலமான நிலையை வந்து எங்கேயுமே நம்ம வந்து பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அப்போ Israel ஏன் இந்த சமாதான உடன்படிக்கையை மீறியது அப்படின்றது முக்கியமான பாயிண்ட்டு. இதுக்கு காரணம் வந்து ட்ரம்ப். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கார்ட்டூன் வந்து பார்த்த ஞாபகம் வருதுங்க. அதாவது ஒரு Palestine உடைய டெட் பாடி, அந்த டெட் பாடியை வந்து ஜோ பைடன் வந்து அப்படியே உருட்டுறாரு.
ம் ம் ம்
உருட்டும் போது அது வந்து ரெட் கார்பெட்டாக வந்து மாறுது.
ம்
அந்த ரெட் கார்பெட்டில் வந்து ட்ரம்ப் வந்து நடந்து வர்றாரு.
ம்
அப்போ ஜோ பைடன் வந்து முன்னாடி எந்த பாதையை வந்து வகுத்து வைத்தாரோ அந்த பாதையில் அதை விட தீவிரமாக வந்து ட்ரம்ப் வந்து இப்போ பயணிச்சுட்டு இருக்காரு. இப்போ உதாரணத்திற்கு Israel வந்து இந்த தாக்குதலை செவ்வாய்க்கிழமை வந்து நடத்தப்போவதற்கு முன்னாடி யூஎஸோட கன்சல்ட் பண்ணியிருக்கு. இதே யூஎஸோடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க, எங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் இந்த தாக்குதல் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆ செஞ்சிருக்காங்கன்னு
இப்போ ஜோ பைடன் காலத்திலேயாவது Israel வந்து தாக்குதல் செய்யும்போது பேம்லெட்ஸ் வந்து வானத்திலிருந்து கொட்டுவாங்க. அதில் வந்து நீங்கள் இந்த இடத்துல இருந்து இருக்காதீங்க, இங்கேருந்து வெக்கேட் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு வார்னிங் வந்து இருக்கும். இப்போ அதுவும் கிடையாது.
ஏற்கனவே போர் நிறுத்தம் அமலில் இருக்குது, இப்படி ரமலான் ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து புரூட்டலாக கொடூரமாக ஒரு வன்மத்தோடு இந்த தாக்குதலை வந்து Israel பண்ணியிருக்கு. இப்போ Netanyahu என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது ஒரு துவக்கம்.
அப்போ ஹமாஸோட குற்றச்சாட்டு கரெக்ட் தான். இந்த சமாதான ஒப்பந்தம் வந்து பிரேக் ஆனதுக்கு முழு பொறுப்பு வந்து அமெரிக்கா தான்.
ஆமாம், அமெரிக்காவும் Israel உம் தான் முழு காரணம்.
ம்
இது வந்து ஒரு துவக்கம், நாங்கள் வந்து முழு பணைய கைதிகளை மீட்கும் வரை ஓய மாட்டோம். இப்போ Hamas வந்து இந்த போர் நிறுத்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று டஜன் முப்பத்தாறு பணைய கைதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சில டெட் டெட் பாடிஸும் உண்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Israel தாக்குதலில் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இறந்துட்டாங்கன்னு.
இன்னும் ஒரு ஐம்பத்தொம்போது அறுபது பணைய கைதிகள் வந்து இருக்கிறாங்க. பதிலுக்கு Israel வந்து ரெண்டாயிரம் பிரிசனர்ஸ் வந்து Palestine லேருந்து சாரி Israel சிறையிலேருந்து விடுதலை பண்ணியிருக்கு. இப்போ Hamas வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த அறுபது பணைய கைதிகளையும் நாங்கள் கொடுத்துட்டா நீங்கள் வந்து முழுமையான போர் நிறுத்தம் வந்து கொண்டு வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம், அதுக்கு யார் பொறுப்பேற்பீங்க? இப்போ இந்த சமாதான பேச்சுவார்த்தை யார் செய்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஜிப்டு, அப்புறம் வந்து கத்தார். கத்தார் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்கே வந்து ஹமாஸுடைய இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் லீடர்லாம் இருந்தார், இஸ்மாயில் ஹனியன்னு. அவரை வந்து Israel கொன்றுச்சு. அப்போ கத்தாரும் எஜிப்டும் சேர்ந்து தான் இந்த இனிஷியேட்டிவ் வந்து எடுக்கிறாங்க. அப்புறம் அமெரிக்காட்ட வந்து உத்தரவாதம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் Israel சேருது. அப்படி தான் இது வந்து வருது. இன்றைக்கு Israel ஐ கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய நாடு எதுவும் இல்லை.
ம்
இப்போ எஜிப்டாலேயோ அல்லது கத்தாராலேயோ Israel மேலே வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக எதுவும் வந்து செய்ய முடியாது. அமெரிக்கா நினைத்தால் செய்ய முடியும். ஆனால் அமெரிக்கா முழு மனதாக Israel இனுடைய தாக்குதலை வந்து ஆதரிக்குது.
சப்போர்ட்
இப்போ இந்த தாக்குதல் வந்து நடந்தது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வந்து மக்கள் வந்து போராட்டம், எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து நடத்துகிறாங்க. யூஎஸ்லேயே நடக்குது. யூஎஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா
சப்போர்ட்டும் பண்றாங்க. இப்ப அதுக்கு எதிர்ப்பு எப்படி சார்?
இல்லை, இந்த Israel உடைய தாக்குதலை எதிர்த்து தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
எதிர்த்து நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து யூகேல நடக்குது, யூஎஸ்ல நடக்குது, துருக்கியில் நடக்குது, அப்புறம் பல வளைகுடா நாடுகளில் வந்து நடந்திருக்குது. யூஎஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னாடி எல்லா யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயும் வந்து மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதில் ஒரு மாணவரை வந்து நாடு கடத்தியிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த ஒரு பிஹெச்டி ஸ்டூடெண்ட், அவங்க பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரஞ்சனின்னு அது மாதிரி ஏதோ ஒரு பேர் வரும், ரஞ்சனி சீனிவாசனோ அது மாதிரி ஏதோ ஒரு பேர். அவங்க வந்து ஒரு ஆறு ஆறு ஆண்டு பிஹெச்டி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீடு பூந்து சர்ச் பண்ணி அப்புறம் அவங்க அங்கேருந்து தப்பிச்சு கனடா போய் இப்போ கனடாவில் இருக்காங்க. நான் அங்கேருந்து இந்தியா வரணும், நான் எந்த தப்பும் பண்ணலை. அப்போ Palestine த்தை ஆதரித்தோன்ற குற்றத்திற்காக இன்றைக்கு மாணவர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சார், அமெரிக்கா கிட்ட கன்சர்ன் கேட்டுட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அவங்க கன்சர்ன் கொடுக்குறாங்கன்னா அதோட உள்குத்து என்னவா இருக்கும் சார்?
உள்குத்து என்னன்னா, ஏற்கனவே ட்ரம்ப் வந்து ஒரு ஏஐ வீடியோ வெளியிட்டார், பார்த்துருக்கீங்களா?
ம்
சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆச்சு. அந்த வீடியோ கண்டென்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், Gaza வை வந்து முழுக்க வந்து மக்களை வந்து அப்புறப்படுத்திடணும். Gaza வில் இருக்கக்கூடிய Palestine மக்கள் வந்து ஒன்று ஜோர்டானுக்கு போயிடணும், அல்லது வந்து எஜிப்டில் வந்து சினாய் டெசர்ட்னு ஒரு பாலைவனம் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் போயிடணும், நீங்கள் வெக்கேட் பண்ணி போயிடணும்.
ஓ
அதுக்கு பிறகு Gaza வை வந்து நாங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். பண்ணி வந்து அங்கே வந்து ஒரு பொழுதுபோக்கு க கட்டிடங்கள், ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலு, அப்புறம் வந்து பீச்சு, ரெசார்ட்டு, இது மாதிரிலாம் நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு, Netanyahu ரெண்டு பேர் வந்து சன்பாத் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் எலான் மஸ்க் வந்து பர்கர் மாதிரி ஒன்று கடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பார். Gaza இதுதான் புதிய Gaza இப்படின்னு வக்கரத்தோட இந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம்
யாரு?
அமெரிக்கா
அமெரிக்காவுடைய ட்ரம்ப் வந்து தன்னுடைய அந்த சோசியல் மீடியாவில் வந்து இதை வெளியிடுறாரு.
வெளியிட்டிருக்காரு.
அப்போது Palestine மக்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்து அந்த நாட்டை பறி கொடுத்து தான் Israel னு ஒரு நாடே உருவாயிருக்கு. அப்போ அந்த மக்களை வெளியேற்றிட்டு இங்கே வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு வக்கரமான பார்வை வந்து இருக்கணும். அதனால் அமெரிக்கா வந்து என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது வந்து இந்த Palestine மக்களை வந்து Gaza ல இருந்து இவங்களை வந்து நீக்கிடணும், இவங்களை வந்து வெளியேற்றிடணும்.
ம்
அப்போ வெளியேற்றுவதற்கு என்ன செய்கிறது? தொடர்ந்து வந்து அவர்களை தாக்கி கொண்டே இருப்பது. இப்போ அவங்க ரெசிடென்சியல் ஏரியா ஃபுல்லாக அடிச்சாச்சு, ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபுல்லாக நிர்மூலம் பண்ணியாச்சு. இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து சப்ளைஸ் வந்து கம்மி. முன்னாடி போர் நடந்துட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியா இல்லாமல் வந்து சர்ஜரி பண்ணுவாங்க, குழந்தையாக இருந்தாலும் கூட.
ஐயோ,
அப்போ அது எவ்வளவு கொடூரமாக வந்து இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து குடிநீர் கூட இருக்காது. அங்கே வேலை பார்க்குற டாக்டர், நர்ஸு அவங்களுக்கு கூட தேவையான சப்ளைஸ் வந்து இருக்காது. அப்போ இவ்வளவு நெருக்கடியான சூழலில் தான் அங்கே வந்து மக்கள்
இதுக்கு யாருமே வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டாங்களா சார்?
இல்லை, இது மக்கள் வந்து உலகம் முழுக்க போராடுறாங்க. ஆனால் அமெரிக்காவும் Israel ஐயும் தட்டி கேட்கறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை வந்து உருவாயிருச்சு.
யாரும் இல்லை.
நீங்கள் இப்போ Gaza ல மட்டும் இல்லை, வெஸ்ட் பேங்க்னு இன்னொரு பகுதி இருக்குது, அங்கேயும் Palestine மக்கள் வந்து வாழ்கிறாங்க. ரெண்டுக்கு நடுவில் வந்து Israel வந்துருக்கு. அந்த வெஸ்ட் பேங்க் வந்து மேற்கு கரை அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. வெஸ்ட் பேங்க் வந்து ஜோர்டான் நதி, அப்புறம் ஜோர்டான் நாடு, இந்த பக்கம் Israel, இதை வந்து பார்டராக வந்து கொண்டிருக்குது. இங்கே வந்து முப்பத்தோரு லட்சம் Palestine மக்கள் வந்து வாழ்கிறாங்க. இந்த ஒன்றரை வருட இந்த தாக்குதலுக்கு பிறகு வெஸ்ட் பேங்க்ல மட்டும் பத்தாயிரம் பேரை வந்து Israel வந்து கைதிகளாக பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டிருக்காங்க.
அப்பா.
அதன் பிறகு வந்து நூற்று கணக்கில் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் அந்த மேற்கு கரையில் இருக்கக்கூடிய Palestine மக்களுடைய பகுதியில் ஏழு லட்சம் யூதர்கள் வந்து இங்கே வந்து குடியேறி இருக்காங்க, சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க. அப்போது அந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்க வெஸ்ட் பேங்க் வந்து ஒரு மலைப்பாங்கான பகுதி, ஆலிவ் விவசாயம் நடக்கக்கூடிய பகுதி, விவசாயம் நடக்குது, தண்ணீர் வளம் உள்ள பகுதி. இது எல்லாத்தையும் கைப்பற்றி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய Palestine மக்களை வந்து வெளியேற்றணும்.
ம்
இன்னைக்கு வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து தொள்ளாயிரம் செக் போஸ்ட் இருக்கு.
அப்போ ஒரு Palestine வந்து வீட்டை விட்டு வெளியே வராரு, ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும்னு சொன்னால் இந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் அவர் வந்து.
தொள்ளாயிரம் செக் போஸ்டியா?
ஆமாம் ஆமாம், அவ்வளோ நான் அந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட மிலிட்ரி செக் போஸ்ட்டை தாண்டி தான் வந்து போகணும். இப்படி வெஸ்ட் பேங்கையும் வந்து ஒடுக்குறாங்க, Gaza வையும் வந்து ஒடுக்குறாங்க.
ஒடுக்குறாங்க.
அப்போ இந்த சமாதான உடன்படிக்கை வந்து இதை வந்து சீர்குலைந்து போனதுக்கு முறிய முறிந்து போனதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த Israel இனுடைய இந்த யூத வெறி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ Israel இல் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ அறுபது பணைய கைதிகள் இருக்காங்க, ஏற்கனவே முப்பத்தாறு பேர் வந்திருக்காங்க, சிலர் இறந்து போயிருக்காங்க.
இறந்து போயிருக்காங்க.
இப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மக்கள்லாம் இந்த போரை எதிர்த்து Israel டெல் அவிவில் அவிவில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது நேற்று நடந்துருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீ போர் என்ற பேரில் மிச்சம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை நீ வந்து கொல்ல போற, அதனால போரை நிறுத்து, அந்த பணைய கைதிகளை எப்படியாவது மீட்டு கொண்டு வா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Netanyahu கேபினெட்ல இருக்கக்கூடிய தீவிரமான வலதுசாரிகள், அந்த யூத வெறி பிடித்த அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கொக்கரிக்கிறாங்க, போர் மீண்டும் துவங்கி விட்டது, உங்களை வந்து Hamas ஐ முற்றிலும் அழிக்காமல் இந்த போரை நாங்கள் வந்து நிறுத்த மாட்டோம்.
ம்
That means என்னன்னா Palestine மக்கள் தான்.
ம்
இப்போ நீங்கள் ஒன்றரை வருடம் தாக்குதல் நடத்தி Hamas ஐ இவர்களால் அழிக்க முடியலை. Hamas வந்து இன்னும் பணைய கைதிகளை வச்சிருக்கு, அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ Israel வந்து முப்படைகளையும் வந்து கொண்டு தாக்கி இருக்குது. மெடிட்ரேனியன் சீல இருந்து நேவி மூலமாக தாக்குறாங்க, அப்புறம் விமானத்தின் மூலம் தாக்குறாங்க, ட்ரோன் மூலம் தாக்குறாங்க. இது இல்லாமல் தரை வழியில் இராணுவமும் போய் தாக்குது. இவ்வளவெல்லாம் செய்தும் கூட Hamas ஐ வந்து அவர்களால் அழிக்க முடியவில்லை. Hamas வந்து அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நெட்வொர்க் வந்து பில்ட் பண்ணியிருக்கு. அதாவது நீங்கள் அண்டர் கிரவுண்டில் வந்து கெனால் இருக்கு இல்லையா, அந்த சுரங்க பாதைகள், சப்வேன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த சுரங்க பாதைகள் நெட்வொர்க் வந்து பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. அதனால் இவங்க எங்கே போய் எங்கே வேணாலும் வந்து வெளியே வர முடியும். அப்போ Hamas இனுடைய முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த இஸ்மாயில் ஹனியே அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவர் ஈரானுக்கு போகும்போது அங்கே வச்சு கொல்லப்படுறாரு. இருந்தும் Hamas ஐ இவர்களால் அழிக்க முடியவில்லை என்பது நிரூபணமாயிருக்கு. ரெண்டாவது, Palestine மக்கள் மத்தியிலையும் Hamas உக்கு எதிராக வெறுப்பு வரணும்ல, நீ தானே போய் Israel கிட்ட போய் வம்பிழுத்த, இதனால தான் நாங்கள் போய் செத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு வரணும்ல, அது வரல.
ம் ம்
மாறாக Palestine மக்கள் தங்கள் சுதந்திரத்துக்காக முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து அவங்க வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்போ Israel செய்வது வந்து ஒரு அட்டூழியம், ஒரு அநீதி, ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்றது நிரூபணமாயிருக்கு.
ஏன் சார் இப்போ ஒரு டவுட், இப்போ இல்லீகல், அதாவது அத்து மீறி ஒரு இடத்துல போய் குடியேறாங்க இல்லையா, இந்த மாதிரி இல்லீகலா போய் குடியேறது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதா?
இதில் தடியெடுத்தவன் தண்டல்காரன் அப்படின்ற மாதிரி தான். ஒரு போலீஸ்காரன் தப்பு பண்ணால் சாதாரண மக்கள் போய் தட்டி கேட்க முடியுமா? இப்போ வந்து ச நீங்கள் பன்னாட்டு சட்டப்படி வந்து Palestine இல் வந்து சட்டவிரோதமாக ஒரு யூதரை வந்து குடி அமர்த்தக்கூடாது இல்லையா? இப்போ இந்தியாவிலே வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து இங்கே வந்து தங்க முடியும். இப்போ இலங்கையிலேருந்து தமிழ் அகதிகள் வந்து வந்திருக்காங்க. அவங்க அகதிகளாகத்தானே இருக்கிறாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் அங்கேருந்து இந்துக்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய மோடி அரசு இங்கே இலங்கையில் வரக்கூடிய அகதிகளுக்கு வந்து குடியுரிமை இல்லைன்னு வந்து சொல்லுது.
ம்
அப்போ எந்த நாட்டிலையும் வந்து நீங்கள் ஒரு குடியுரிமை வேணும்னு சொன்னால் அதுக்கு பல ப்ராசஸ் வந்து இருக்குது. இப்போ Palestine மண்ணில் வந்து Israel எப்படி ஆக்கிரமிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எப்படியாவது இவங்களை வந்து வைப் அவுட் பண்ணிடணும் அப்படின்றதான் வந்து ஒரு காரணம். இரண்டாவது முக்கியமான காரணம், அந்த வளைகுடாவில் இருக்கக்கூடிய முக்கியமான முஸ்லீம் நாடுகள். நீங்கள் முஸ்லீம் நாடுகள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், அதுக்கப்புறம் வந்து ஈராக், சிரியா, லெபனான், இந்த புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுதி அரேபியா, அமீரகம், அப்புறம் வந்து குவைத்து, அதன் பிறகு வந்து ஜோர்டான், அப்புறம் எஜிப்டு, லிபியா, துருக்கி, இப்படி வந்து பல நாடுகள் வந்து இருக்குது, முஸ்லீம் நாடுகள் வந்து இருக்குது. இப்போ இந்த முஸ்லீம் நாடுகள் வந்து இஸ்லாமிக் கோஆப்ரேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து வச்சுருக்கிறாங்க. அப்புறம் மிடில் ஈஸ்ட் ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க, அரபு நாடுகள் அமைப்புன்னு வச்சுருக்கிறாங்க, பல அமைப்புகள் வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இஸ்லாமிய சர்வதேசியம், இஸ்லாமிய சகோதரத்துவம் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. அப்போ இஸ்லாமிய சகோதரத்துவம்னு பேசிக்கொண்டே இந்த Palestine இல் இந்த இஸ்லாமிய மக்கள் வந்து கொல்லப்படுவதை இவர்கள் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இப்போ கத்தாரும் எஜிப்தும் வந்து ஓரளவுக்கு சின்சியராக வந்து எஃபர்ட் எடுக்கிறாங்க. ஆனால் மற்ற முஸ்லீம் நாடுகள்லாம் அது வந்து Israel ஐ வந்து எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ற அளவுக்கு தீவிரமாக வந்து இறங்காததுக்கு என்ன காரணம்னா, உன் பிரச்சனையை நீ பார்த்துக்கோ, நான் அதை வரமாட்டேன்.
அப்போ அரசியல் பின்னணி தான் அதிகமா இருக்கு.
ஆ அரசியல் பின்னணி தான் வந்து அதிகம் இருக்குது. ரெண்டாவது, Israel கூட இந்த போருக்கு முன்னாடியே இந்த முஸ்லீம் நாடுகள் பல நாடுகள் வந்து சமாதான உடன்படிக்கைக்கெல்லாம் போயிருக்காங்க. அதை வந்து ஆப்ரஹாம் அக்கார்டுன்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சமாதான உடன்படிக்கையில் வந்து அமீரகம் யூஏஇன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அவங்க வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் எஜிப்ட் கையெழுத்து போட்டிருக்குது. சவுதி அரேபியா சேரப்போகிறதா வந்து சொன்னாங்க. நம்ம இந்தியாவில் வந்து ஃபெகாசஸ்னு ஒரு மிலிட்ரி ஸ்பைவேர் வந்து முன்னாடி வந்து வந்துச்சு. அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாம் ஒட்டு கேட்பதற்காக அந்த ஸ்பைவேரை வந்து Israel ல இருந்து வாங்கினாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஸ்கேண்டல் வந்து இந்தியாவில இருந்து வந்துச்சு. இந்த ஸ்பைவேரை தயாரிக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்எஸ்ஓன்னு ஒரு இஸ்ரேலிய நிறுவனம். அந்த நிறுவனத்திடமிருந்து இந்த சவுதி அரேபியா உள்ளிட்ட முஸ்லீம் நாடுகள் அதை வாங்கியிருக்காங்க.
ஓ,
அந்த ஃபோன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜீரோ கிளிக்கில் உங்கள் ஃபோனை வந்து ஹேக் பண்ணிடலாம். ஹேக் பண்ணுறது மட்டும் இல்லை, இயக்கவும் முடியும்.
அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ண முடியும்.
ஆமாம், நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எங்கே போகிறீங்க, என்ன யாருக்கு பண்ணுறீங்க, என்ன மெசேஜ் போடுறீங்க, ஃபோன் வந்து ஆஃபில் இருந்தாலுமே அதை வந்து அவங்க கண்காணிக்க முடியும்.
என்ன பண்றோம்,
அப்போ இதெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், முஸ்லீம் நாடுகள் இதை கண்டுகொள்ளவில்லை. இன்னொரு புறம் இந்தியா மாதிரியான நடுநிலைமை நாடுகள்னு சொல்லக்கூடிய மூன்றாம் உலக நாடுகள் அவங்களும் இதை வந்து கண்டுக்கலை.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் போடணும்ல, உலக நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி அநீதியாக ஒரு சின்ன வந்து நாட்டை ஒரு இனத்தை வந்து இனப்படுகொலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து ஒரு வலியுறுத்தல் செய்யணும். இப்போ ஐநா தீர்மானங்களில் வந்து பல நாடுகள் வந்து Israel உக்கு எதிராக தீர்மானம் வந்து கொண்டு வருது. அப்புறம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வந்து Netanyahu வுக்கு மேலே வந்து பிடிவாரண்ட்டு எல்லாம் போட்டு எல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ட்ரம்ப் பதவிக்கு வந்த பிறகு அந்த கோர்ட்லேருந்தே வெளியே வந்துட்டார். இதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது. அப்போ இவர்கள் பன்னாட்டு அமைப்புகளை வந்து ஒரு காலில் போடுற செருப்பு மாதிரி மதிக்கிறாங்க, ஒரு இஷ்டத்துக்கு மதிக்கிறாங்க.
செருப்பு மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு.
இப்போ ஐநா சபை தலைவர் வந்து இதை கண்டிச்சிருக்காரு. அப்போ ஐநா சபையோ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டோ இவங்களுக்கு ஒரு பொருட்டே வந்து கிடையாது. சவுத் ஆப்பிரிக்கா வந்து அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்குது.
ம்
Netanyahu வந்து ஒரு போர்க்குற்றவாளி, வார் கிரிமினல் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்குது. அப்போ ட்ரம்ப் வந்தோடனே அதெல்லாம் முடியாது, நாங்கள் வெளியே வரோம், அதுக்கு ஃபண்டிங்லாம் கொடுக்க மாட்டோம். அப்போ இவர்கள் எந்த எல்லைக்கும் வந்து போவார்கள் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் வந்து நடந்திருக்கு.
ம்
இப்போ இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், Palestine இல் வந்து அங்கே வந்து இப்போ குடிக்க தண்ணீர் இல்லை, மருந்து இல்லை, உணவு இல்லை, உதவி பொருட்கள் அந்த கண்வாயெல்லாம் வந்து எஜிப்ட் பார்டர் வழியாக தான் வந்து வரணும். அந்த கான்வாய் ஃபுல்லாக வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க.
எல்லாமே காலி.
அப்போ அந்த மக்கள் வந்து பசி, பட்டினி, நோய் இதில் வந்து இந்த வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதையும் மீறி அவர்களை கொல்வதற்காக Israel மீண்டும் தனது விமானங்களை வந்து அனுப்புது. இப்போ அமெரிக்கா வந்து அவ்வளவு பில்லியன் டாலருக்கு வந்து விமானங்களையும் குண்டுகளையும் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனையும் வந்து Israel உக்கு வந்து வழங்கியிருக்குது. ரெண்டு நாள் முன்னாடி.
இந்த நிலைமை நீடி நீடிச்சுட்டே இருந்தா அப்ப என்னதான் சார் ஆகும்?
நீடிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுன்னா, இதுக்கு முன்னாடி வந்து Israel உடைய இது Palestine உடைய வரலாறு Hamas எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனித வெடிகுண்டு.
ஐயோ, ஹியூமன் பாம்.
ஆமாம், ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா Israel இல் வந்து எல்லா படை வசதிகளும் இருக்குது. உங்களுக்கு முப்படைகளும் வந்து எல்லாம் வச்சுருக்கிறீங்க, ஏவுகணை வச்சுருக்கிறீங்க, ட்ரோன் வச்சுருக்கிறீங்க. ஒரு சுவிட்சை போட்டால் வந்து ஏவுகணை போய் தாக்கிட்டு வந்து வந்துடும். இப்போ ஹமாஸ்ட்ட வந்து என்ன இருக்குது?
ஒண்ணுமே இல்லை,
ஹமாஸ்ட்ட வந்து நம்ம தீபாவளி ராக்கெட் விடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஹோம்மேடு ராக்கெட்டு தான் வச்சுருக்காங்க. அந்த ராக்கெட்டை தான் ஆரம்பத்தில் தாக்குனாங்க. அதை Israel உடைய அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அதெல்லாம் வந்து தாக்கி வந்து அழிச்சிருச்சு. அப்போ ஹமாஸ்ட பெரிய ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. அப்போ Hamas முன்னாடி என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், இந்த ஹியூமன் பாம்பு ரெடி பண்ணி இதன் மூலம் Israel ஐ வந்து அட்டாக் பண்ணுச்சு. இப்படி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி தான் Gaza வுக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய இராணுவம் பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வெளியே போகிறோம்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. அதுக்கு பிறகு Hamas வந்து இங்கே ஆட்சியை வந்து பிடிச்சிருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள தள்ளக்கூடிய வேலையை தான் இவர்கள் வந்து செய்கிறார்கள்.
பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ Hamas ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு சொல்றீங்க. அப்போ அந்த பயங்கரவாத அமைப்பை வந்து நீங்கள் வந்து அதுக்கு செல்வாக்கு இழக்க வைக்கணும்னா என்ன செய்யணும்? நீங்கள் வந்து Palestine மக்களை கொல்லக்கூடாது, Palestine ஒரு நாட்டை வந்து அங்கீகரிக்கணும், அந்த டூ செஞ்சு கொடுக்கணும்.
அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணும்.
அந்த நாட்டை அங்கீகரித்து அவங்களுக்குன்னு ஒரு பார்டர், அவங்களுக்குன்னு ஒரு அரசு, அவங்களுக்குன்னு ஒரு இராணுவம் அப்படின்னு ஒரு இறையாண்மை உள்ள ஒரு நாட்டை வந்து உருவாக்கணும். இப்படி உருவாக்குனா Hamas போன்ற இயக்கங்களுக்கு வந்து இப்போ செல்வாக்கு இல்லை. ஆனால் இப்போ ஹமாஸை உருவாக்கி வளர்க்க வளர்த்து விடுகிறவர்களே இவர்கள் தான். அதனால் இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொன்னால் ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷனில் வந்து Palestine மக்கள் வந்து இருக்காங்க.
முடியும்.
அவங்க ஒருபோதும் தங்களுடைய சுதந்திர போராட்டத்தை வந்து விடமாட்டாங்க, தொடர்ந்து போராடுவார்கள். அதே போல் வந்து நீங்கள் மற்ற உலக பிரச்சனையை விட Palestine மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய உலக நாட்டு மக்களுடைய போராட்டம் என்பது உலகம் முழுவதும் அதிகம். நீங்கள் போன ட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூரோப்பு ஃபுல்லாக யூனிவர்சிட்டி கேம்பஸில் வந்து Palestine ஸ்டூடெண்ட்ஸு ம மக்களுக்காக வந்து மாணவர்கள் போராடி இருக்காங்க. அமெரிக்கன் கேம்பஸில் வந்து போராடி இருக்காங்க, கனடாவில் வந்து போராடி இருக்காங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து சிலி இருக்கு இல்லையா, தென் அமெரிக்கா, அந்த சதன் மோஸ்ட் கண்ட்ரி, அங்கே கூட வந்து மக்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதனால் எப்படியும் வந்து Israel வந்து தன்னுடைய அந்த ஆக்கிரமிப்பு வெறியிலிருந்து அது வந்து வெற்றியடைய முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.